போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். துன்னியானவ பாம்பு எமது அறிவெனுமோர் சுடர்களு பூரணமதியை முன்னமே திண்டிற்றொளி வெளிப்படலான் மோசன காலம் எய்தியதால் தன்னிடத்து ஈசன் முதல் புவி முடிவு என்னுரை ஆதி வந்தொடுங்க பின்னைய வினையாம் திரைகள் வீசிடுமோர் விரம வேளையில் இனிப்படிவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் உன்னுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, ஆணித்திங்கள் இருபத்தி நான்காம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை எட்டாம் நாள் மூன்றாம் வளர்பிறை நாள் முழுவதும் பூசம் விண்மீன் காலை ஏழரை மணி வரை அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாடிலே இருந்து எழுநூற்றி தொண்ணூற்றி நான்காவது திருக்குறள். குடிப்பிறந்து தன்கண் பழி நாணுவானை கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. ஆணித்திங்கள் இரட்டையர் வடிவ மிதுன வீடு திரு கானப்பேராம் காளையர் கோயில் மூன்றாம் திருமுறை. நிறையுடை நெஞ்சுளும் நீருளும் பூவுளும் பறையுடை முழவுளும் பலியுளும் பாட்டுளும் கரையுடை மீடற்றனல் கருதிய கானப்பேர் குறையுடை அவர்களால் கலைகிலர் குற்றமே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. நாலு கொலாம் அவர் தம் முகமாவன நாலு கொலாம் சனனம் முதல் தோற்றமும் நாலு கொலாம் அவர் ஊர்தியின் பாதங்கள் நாலு கொலாம் மறை பாடினதாமே. நிழல்கோள் கேது தலம் திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. வேயனையதோளுமையூர் பாகமதுவாக விடையேறி சடைமேல் தூயமதி சூடி சுடுகாடில் நடமாடு மலை தன்னை வினவில் வாய்கலசமாக வழிபாடு செய்யும் வேடன் மலராகு நயனம் காய்கனகினாலிடந்து ஈசனடி கூடு காளத்தி மலையே. சத்திநாயனார், செருத்துணை நாயனார், கருமாரப்பட்டி சுவாமிகள், நமிநந்தியடிகள், சேக்கிழார், கமலமுனி, தியாகராயர், முனையடுவார், வள்ளலார், ஞானியாரடிகள், சேந்தனார் ஆகிய அருளாளர்களோடும் திருச்சேறை, திருச்சுழி, ஆவூர், ஒழுந்தியாப்பட்டு, திருவாவடுதுறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய வாவி வடிவ பூசம் விண்மீன் ஆறாம் திருமுறை. சிலைத்தார் திரிபுரங்கள் தீயில் வேவ சிலை வழிவித்து உமையவளை அஞ்ச நோக்கி களித்தாங்கு இரும்பிடி மேல் கை வைத்து ஓடும் களிருரித்த கங்காளா எங்கள் கோவே நிலத்தார் அவர் தமக்கே பொறையாய் நாளும் நில்லா உயிரோம்பும் நீதனேன் நான் அழுத்தேன் அடியேனை அஞ்சேலன்னாயாவடுதன் துறையுறையும் அமரரேரே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மளங்கழி என்பருடுமரி மாளரநேயமும் வழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் பதினான்கு. நாடு வேதமும் ஒரு சமநிலை சொல நவை செய் ஈரவத்தை வாழ் கோலும் இரு சமயம் ஆகிய படுகுழியின் ஊடெழுகின்றாய் வேலை உனக்கு உடல் தரு விதியுறவையும் அதை விடுக்கும் காலனார் தொடர்பையும் இனம் தொடருதி போலும் நீ கடை நெஞ்சே. கைலை குருமினின் சாந்தலிங்கர் பதிற்று பத்தந்தாதி. சுடரே மாயா இருள் தன்னை துமிக்கும் மொழியே போரில் அடலேரணைய சிதம்பர முனிவன் அவிரோத உந்தியாம் நொற்கு இட நீக்கிட பேருரை தன்னை இயற்ற அருளிய பெருங்கருணைக் கடலே சாந்தலிங்கம் எனக் கண்ணுள் மணியாய் திகழ் குருவே என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய். வேண்டுதல் வாழ்த்து. திருச்சிற்றம்பலம். மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே மறைகள் நிந்தனை சைவ நிந்தனை பொறாமணம் தருகன் ஐம்புலன்களுக்கு ஏவல் செய்யுரா சதுரும் பிறவிதீதனா பேதையர் தம்முடு விணக்கும் உறுதி நல்லறம் செய்பவர் தங்களோடுறவும் யாது நல்லன்பர் கேட்கினும் உதவுறும் இயல்பும் மாதவத்தினோர் உறுப்பினும் வணங்கிடும் மகிழ்வும் ஓதுநல் உபதேசமை உறுதியும் அன்பர் தீது செய்யினும் சிவசெயல் எனக்கொளும் தெளிவும் மனமும் வாக்கும் நின் அன்பர்வால் ஒருப்படு செயலும் கனவிலும் உனதன்பர்க்கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு கடவுளை வழிபடா நிலையும் புனிதன் புகழ் நாள்தோறும் உரைத்திடும் பொழிவும் தீமையாம் புற நெறிகள் ஒழித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறர் பொருள் விளைவுறா வளனும் ஏமுறும் பரதாரம் நச்சிடாதனன் நோன்பும் தூய்மை நெஞ்சில் யான் எனது எனும் செருக்குறா துறவுமாகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் தனலட்சுமியின் தங்கை நமிஷா, ஆர்த்தியின் தோழி, வணிகவியல் ஹேமாவின் அப்பா, கணிப்பொறித்துறை புவனாவின் தம்பி ஐஸ்வர்யா ஆகியோரும், மணநாள் காணும் இலக்கியவியல் ஆர்த்தியின் பெற்றோர் விஜயன் ஜெயலட்சுமி இணையர், பொள்ளாச்சி வினோத் லோகநாயகி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். ஓருலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம் பார்முழுதும் பொருள்துறையில் சமநேர் நீதி பலநாடு ஒன்றிணைந்த பொருளாதாரம் சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு தெய்வ நிலை அகத்துணரும் இறைவணக்கம் நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கையிலை தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாலிப்பு ஆகியவற்றிலும் இன்று கோவை ரத்னசபாபதிபுரம் ஆகிய ஆரசுரத்திலே நடைபெறும் கொப்பினியம்மன் ஆகிய கலைமகள் திருக்கோயில் திருநெறிய தெய்வ ஒன்றின் தமிழ் திருக்குட நன்னீராட்டுப் பெருவிழாவிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.